வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. அதான் ஒரு வீடியோலேருந்து அட்டன்ஸ் போடலான்னு வந்திருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தா நம்மளுடைய கிளிமூக்கு விசிறிவால் சேவல். இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். கிளிமூக்கு விசிறிவால் சேவல் பார்த்து வாங்குறதுக்கு எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் பார்த்து வாங்கணும், எந்த மாதிரி இருந்து நல்ல சேவல் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சேவல் வந்து ஒரு 7 மாத வயது தான் அது. இன்னும் கூவாத பட்டா சேவல். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது. இதான் கூவாத பட்டா சேவல். பட்டானாலே அதாவது கோழி மிதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் தான் அந்த கூவாத பட்டாங்கிறது. சேவலாக இருக்குது முன்னாடி ஸ்டேஜ், குஞ்சு பிராயத்தில் இருக்கும். இப்போ பட்டாங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம். இப்போ இது நல்ல சேவலா அப்படிங்கிறத வந்து எதை வச்சு சொல்லணும்னா, கிளிமூக்கை பொறுத்தளவுக்கு தலை வாட்டத்தை பார்க்கணும். தலை வந்து நல்லா காயின் வடிவத்தில், அதாவது காயின் ஹெட்டும்பாங்க, 1 ரூபா காயின் மாதிரி நல்லா தலை வந்து உருண்டையாக இருக்கணும். பூ வந்து நல்லா மத்தி பூவில் இருக்கணும். சேவல் வந்து சைஸு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்கணும். பூலேருந்தே வருவோம் நம்ம ஃபஸ்ட்டு. இந்த பூ வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த பூ வந்து சரியில்லைன்னா முகத்தோட அழகே கெடுத்துரும், சேவலோட அழகு ரொம்ப குறைஞ்சி தெரியும். இது வந்து எங்கே இந்த விஷயங்கள்லாம் வந்து தேவைப்படும்னா, நம்ம வந்து ஒரு சேவலை வந்து கோழிக்கு போடுறதுக்கு தேர்வு பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கணும். ப்ளஸ் கண்காட்சிக்கு எடுத்து போய் ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னா, சேவல் கண்காட்சியெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா, கிளிமூக்கு விசிறிவால்ல, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. இந்த தலைவாட்டம், வால் இதெல்லாம் வந்து பார்க்கணும். நெட்டு போக்கெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து சூஸ் பண்ணிட்டு போகணும். அதுக்கப்புறம் இந்த என்ன சொல்கிறதுன்னா, உங்களுக்கு இந்த தாடி தாடையெல்லாம் வரக்கூடாது. சேவல் நல்ல சேவல்னாலே தாடி தாடை வரக்கூடாதுமாங்க. ஒரு சில சேவலுக்கு அதை மீறி வரத்தான் செய்யும். வந்தால் தப்பு இல்லைங்க, ஆனால் ரொம்ப வரக்கூடாது. சும்மா லைட்டாக வந்தால் தப்பு இல்லை. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. தாடை வந்தால் என்ன பிரச்சனைன்னா, இந்த கழுத்து இருக்க தாடை வந்து இந்த தோல் வந்து ரொம்ப இப்படி தொங்க ஆரம்பிச்சு, இவ்வளோ தூரம் தொங்கும் சில சேவலுக்கெல்லாம். அந்த மாதிரி சேவலுக்கு அதிகமாக சளி பிடிக்கும், புரிஞ்சுக்கோங்க. அந்த தாடி தாடை அதிகமாக வந்தாலே சளி ஓவராக பிடிக்கும். அதே கொண்டை வந்து தலைக்கு மேலே இருக்க கொண்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்து இப்படி கீழே தொங்கக்கூடாது, கண்ணை மறைக்கும். 1.5 வயசு சேவல் ஆகும்போது கோழி மிதிக்கும் போது பிரச்சனை ஏற்படும். எப்படின்னா பார்வை வந்து ஒரு பக்கமாக, அதாவது சைடில் மட்டும்தான் பார்க்க முடியும், முன்பக்கம் பார்க்க முடியாது சேவல். அதனால வந்து முன்னாடி கோழி இருந்தால் கூட சேவல் துரத்தாது, ஃபீடு சரியாக எடுக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். வால் பார்த்தோன்னா ஃபுல் டெம்பர், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் குருத்து எண்ணி கூட காட்டிடுவேன் உங்களுக்கு வால் வந்துருச்சுன்னா. இது வந்து வால் ஃபுல்லாக குருத்தாக இருக்குது, டெம்பரில் இருக்குது, அந்த மாதிரி இருக்கணும். இது பட்டானால இன்னும் உங்களுக்கு ரெக்கை வந்து கூடி இருக்காது. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சில ரெக்கை இல்லாமல் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து பட்டா இனிமேல் தான் வளரும். ஏன்னா ரெக்கை வந்து இப்போ முத்துற ஸ்டேஜ், அதாவது இப்போ குஞ்சு ரெக்கையெல்லாம் வந்து கீழே கொட்டி இப்போ புது ரெக்கை வரும். அதனால் இனிமேல் தான் ரெக்கை வரும். ரெக்கை வந்து சந்து இல்லாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் சேவலானதுக்கப்புறம் கண்டுபிடிக்க முடியும் சந்து இல்லாமல் இருக்கிறத. இப்போதைக்கு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா பட்டா ஸ்டேஜில் வந்து பொதுவாக வந்து தெத்து ரெக்கை விழுகக்கூடாதும்பாங்க. ரெக்கை வந்து இப்போ ஒரு ரெக்கை இன்னொரு ரெக்கை மேலே ஏறி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அது குஞ்சுகளுக்கு அந்த மாதிரி டைப்பில் வந்து குஞ்சுகள் வரும். அப்படிங்கிறதுனால கால் வந்து நல்லா ஏற்ற காலாகவும் நல்ல கனமான கால், மஞ்சள் கால் இருக்கலாம், பச்சை கால் இருக்கலாம். ஒரு சில பேர் இப்போ எல்லாம் வெள்ளைக்கால் கூட கேட்குறாங்க. பொதுவாக வந்து கட்டுக்கு போகிறவங்க வந்து வெள்ளைக்கால் விரும்ப மாட்டாங்க. ஆனால் அது வெள்ளைக்கால் சேவல் வாங்கி கட்டுறவங்களும் உண்டு. பட் இருந்தாலும் நம்ம கிளிமூக்கு விசிறிவாலை பொறுத்தளவுக்கு பொதுவாக எல்லோரும் நார்மலாக வச்சுருக்கிறது மஞ்சள் கால் பச்சை கால் தான் வச்சுருப்பாங்க. மெயினாக மஞ்சள் கால் வச்சுருப்பாங்க, சரிங்களா? அது ஏன்னா அது அழகு நல்லா தோரணையாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்து வளர்க்கணும். உடம்பு வந்து டபுள் பாடியாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. கண்ணை பற்றி சொல்ல மாட்டேன். கண் நல்லா வெள்ளிக்கண்ணாக இருக்கணும். வெள்ளிக்கண்ணாக நல்லா ரவுண்டாக இருக்கணும். புருவங்கள் நல்லா ரவுண்டாக இருக்கணும். சில கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணை பார்த்தீங்கன்னா நீள்வாக்கில் நமக்கு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கிளிமூக்கு சேவலை பார்த்தீங்கன்னா தெரியும், நாட்டுக்கோழிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. கிளிமூக்கு சேவலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழி நீள்வாக்கில் இருக்கணும். அந்த நீள்வாக்கில் இருக்க கோழிகளுக்கு அரக்கண்ணும்பாங்க. அது வந்து ஏஜ் ஆக ஏஜ் ஆக பார்த்தீங்கன்னா கண் முழிக்கிறதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் முழிக்கும். ஏன்னா அது வந்து மூடிக்கும். ஏறத்தாழ சதை வளர்ந்து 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 என்னென்னா மூஞ்சே மூடிடும். அப்போதைக்கு பார்வை சரியாக இருக்காது. ஸோ இதெல்லாம் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. நீங்கள் வந்து தெளிவான கண்ணுங்கிறது நல்லா ரவுண்டு வட்டக்கண்ணு, நல்லா வெளியில் குழி மாதிரி உள்ளே இருக்கக்கூடாது கண். சில சில குழி மாதிரி உள்ளே இருக்கும் கண் வந்து கன்னத்துக்குள்ளே இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. கன்னத்துக்கு வெளியில் நல்லா வெளியே நீட்டிகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்த்தோம். சொட்டை இருக்கக்கூடாது. சேவலுக்கு எங்கே அடிபட்டோ இல்லை காயம் பட்டோ சொட்டை இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மைனஸ் பாயிண்ட்ஸு நம்ம சொல்கிறதுல. ப்ளஸ் பாயிண்ட்ஸ்னால் நான் இப்போ சொன்னதை அப்படியே நீங்கள் கரெக்டாக எது எது சரியாக இருக்கணும்னு சொல்கிறேனோ அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கால் ஏற்றமாக இருக்கணும், கழுத்து நீளமாக இருக்கணும், வால் நல்லா விசிறியாக டெம்பராக இருக்கணும். நீளம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம் வால். ஏன்னா நீளம் இருந்தால் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ரேட் இருக்கும், சரிங்களா? இவ்வளோ தான் நம்ம மெயினாக பார்க்கக்கூடியது. மூக்கு பற்றி சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக கிளிமூக்கு சேவலுக்கு நல்லா மூக்கு வந்து கனமாக இருக்கணும். அதுக்காண்டி கிளி மாதிரி இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஏன்னா கிளி மாதிரி கிளிக்கு தான் இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு ஒரு 95% வந்து கிளி மாதிரி அந்த ஷேப்பு வரும் உங்களுக்கு. பார்த்தா கிளியோட மூக்கு கனமாக இருக்கும். கிளி மூக்கு சேவலுக்கு வந்து இது சேவல் தானே பெருசு, பெரிய உருவம்னால இது கண்டிப்பாக பெருசாக இருக்கும். மூக்கு நல்லா கனமாக இருக்கணும். மேல் மூக்கு கரெக்டாக கொக்கிமே வளைஞ்சு வரும். சில சேவலுக்கு வந்து சேவலாய் தான் வளையும். சில சேவலுக்கு வந்து பட்டா சேவல்லே நல்லா இந்த மாதிரி இருக்கும், மூக்கு வடிவமாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து மதிப்பு அதிகங்க. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தோம்னா என்ன விஷயம்னா இந்த மாதிரி இருந்தால் ப்ரீடிங் ஆகும்போது உங்களுக்கு நல்ல சிக்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்காண்டி இதை பார்க்குறது. நிறத்தில் வந்து பார்த்தோன்னா மயிலுக்காக நிறைய இருக்குது, வெள்ளை, சரிங்களா, பொன்றம் அப்படிலாம் இருக்குது. இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மாதிரி கலர் மிக்சிங்கில் இருந்தால் அது நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்குது இப்போதைக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர், வெள்ளையில் வந்து பொன்றம் கலந்த மேனிக்கு, கீரி கலந்த மேனிக்கு இருக்குது, பொன்ற கீரி இது கலந்த சேவல். ஸோ இந்த மாதிரி இருந்தால் இப்போதைக்கு நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. என்கிட்ட இருக்குக்காண்டி சொல்ல, பொதுவாகவே நீங்கள் விசாரித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கண்காட்சியெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆமாம், இதுதான் என்னுடைய இது. என்னோடய ஃபார்ம் வந்து Prakash Integrated Farmங்கிற பேரில் வந்து கிளிமுக்கு சேவல் கிட்டத்தட்ட 15 வருஷமாக வளர்த்துட்டு வரேன். ப்ளஸ் வந்து நம்ம கிளிமுக்கு விசிறிவால வந்து சிக்ஸாவோ இல்லை கொஞ்சம் பெரிய சேவலாவோ நம்ம சேல் பண்ணிட்டு வர்றோம். என்னுடைய லொக்கேஷன் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர். நேரில் வர்றவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அவைலபிள் இருக்கான்னு கேட்டு வாங்க. டெலிவரி வேணாலும் தமிழ்நாடு முழுக்க நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ என்கிட்ட ஸ்டாக் இருக்கான்னு நீங்கள் கேட்டு வரலாம், சரிங்களா? ப்ரைஸ் வந்து பொதுவாக வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா சிக்ஸை பொறுத்து இருக்கும். ஒரு 5 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும் பேர். நம்ம கரெக்டாக 5 ரூபான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு சிக்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம 1.5 மாதம் சிக்கில் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம்னு வச்சுக்கோங்க. 1.5 மாதம் 2 மாதம் குஞ்சுலேருந்து நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். கொஞ்சம் 3 மாதம் குஞ்சுனா தேவையான ரேட்டு கூட போடுவோம், 4 மாதம் குஞ்சுனா ரேட்டு கூட போடுவோம், சேவல்னு கூட போடுவோம். அதுக்காண்டி எல்லா சேவலையும் 50,000க்கு சொல்ல மாட்டோம், எல்லா சேவலையும் கம்மியாகவும் கொடுக்க மாட்டோம். ஸோ பொருளை பொறுத்து நம்ம ரேட்டு போடுவோங்க. Prakash Integrated Farm சேனலை விரும்பி பாருங்கள். நன்றி, வணக்கம்.